30 மில்லி.
இந்த நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கிய ராமு என்கிற பன்னீர் அவர்கள் சார்பாக அவருடைய மைத்துனர் வடக்கூர் பாஸ்கர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் துரைராஜ் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
தமிழ்நாடு 3, தமிழ் தலைவாஸ் 2. அற்புதமான ஆட்டம்.
ஆண்கள் அணிக்கு சிறந்த மோதிரம் வழங்கக்கூடிய மாதவி ஜுவல்லரி உரிமையாளர் அண்ணன் எல் ராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
விக்கி, தமிழ் தலைவாசின் 7ஆம் நம்பர் அணிந்த சிறந்த ரைடர் அபிராஜ். ஒரு பிரமாதமான ரைடர்.
மீண்டும் மீண்டும் அபிராஜ்.
மீண்டும் அபிராஜ்.
அதே போன்று ஆர்த்தி ஜுவல்லரி உமா சங்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. உமா சங்கர்.
அபிராஜிற்கு முதல் ஏமாற்றம்.
அதே போன்று ஸ்ரீ பாலாஜி ஜுவல்லரி சுரேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மனோகர் ஜுவல்லரி சாந்தகுமார். மனோகர் ஜுவல்லரி சாந்தகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தீபிகா ஜுவல்லரி அண்ணன் முருகேசன், ஆண்டுதோறும் நம்ம கபாடி போட்டிக்கு நன்கொடை வழங்கக்கூடிய முருகேசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Raider out. Tamil Nadu அணியினருக்கு ஒரு புள்ளிகள். தமிழ்நாடு 6, தமிழ் தலைவாஸ் 5. பரபரப்பான ஆட்டம்.
பாலாஜி ஜுவல்லரி மாரிமுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பாலாஜி ஜுவல்லரி மாரிமுத்து.
நிதியக உரிமையாளர் பாஸ்கரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அந்த சிறப்பு ஐயா ஜெகநாதன் அவர்கள் சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம். பாஸ்கரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. லட்சுமி ஜுவல்லரி முருகேசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. லட்சுமி ஜுவல்லரி முருகேசன், அண்ணன் பாஸ்கரன்.
ஆக.
Lakshmi jewellery Murugesan, AK jewellery A Ayyappan, AK jewellery A Ayyappan அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Super tackle on.
Super டக்கர்னாலே சதீஷ், உங்கள் சதீஷ்.
Sathish versus Sagar. அடேங்கப்பா, சதீஷா சாகரா? சாகர் பாய்.
கார்த்தினி ஜுவல்லரி நடராஜன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கார்த்தினி ஜுவல்லரி நடராஜன்.
ராஜு பாய்.
Super tackle on.
Draupadi Amman கடலை ஆயில் மில் கா பாஸ்கர் சார்பாக அந்த நிகழ்ச்சிக்கு 10,000 ரூபாய் நன்கொடை வழங்குகிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
Great X SKF. பிரமாதமான ஆட்டம்.
சுகாதாரத்துறை செல்வம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சுகாதாரத்துறை திருப்பதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தோட்டக்கலை செந்தில் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. செல்வம், திருப்பதி, செந்தில் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பரபரப்பான ஆட்டம்.
ஐயா
தமிழ்நாடு 8, தமிழ் தலைவாஸ் 5. வெல்ல போவது யார்? தற்பொழுது களத்தில் பாடி செல்பவர் மிக சிறந்த விளையாட்டு வீரர் ரஞ்சித், ராக்கெட் ரஞ்சித்.
பாண்டுரங்கம் பேங்கர்ஸ் உரிமையாளர் சரவணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Bonus king Ranjith, rocket Ranjith.
L Gokula Saravanan அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எல் கோகுல சரவணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கபடி போட்டிக்கு நன்கொடை வழங்கிய மழவை அன்பு அவருடைய சகோதரர் அருண் அவர்களுடைய சகோதரர் அன்பு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போல இந்த போட்டிக்கு 50,000 நன்கொடை வழங்கிய அறிவழகன் அவர்களுடைய சகோதரர் அன்பழகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ரசிகர்களின் மனதை கொள்ளையடித்தவர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அல்லூர் சதீஷ்.
எக்ஸ்பிரஸ் சதீஷ்.
4 புள்ளிகளை கொத்தி செல்வாரா? ஆடே அப்பா, ஆகா,
கேவி சன்ஸ் உரிமையாளர்
மடக்கி பிடித்து விட்டார்கள். ஒரு மாவீரனை மடக்கி பிடித்துள்ளார்கள்.
ஒக்கநாடு கீழையூர் ராஜ்குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அபிராஜ், தமிழ் தலைவாசின் தங்க மகன் அபிராஜ், மின்னல் வேக ரைடர்.
பாலா பல்பொருள் அங்காடி உரிமையாளர் சபரிநாதன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு ரூபாய் 5000 நன்கொடை வழங்குகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு 9, தமிழ் தலைவாஸ் 8. ஒரே ஒரு புள்ளி முன்னிலையில் தமிழ்நாடு.
சதி சதி
சூப்பர் டேக்கிள் தான்.
நன்கொடை வழங்கிய க. சபரிநாதன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
விஸ்வா மீண்டும் ஒரு சூப்பர் டேக்கிள். அற்புதமான புள்ளி, 2 புள்ளிகள். தமிழ் தலைவாஸ் 10, தமிழ்நாடு 9.
கோகுலம் சரவணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கோகுலம் சரவணன்.
தீபக்கின் சிக்குவாரா அபிராஜ்?
Selvana medical team.
சிறந்த முறையில் அனைத்து அணிகளையும் அழைத்து ஆடுகளத்தில் சேர்த்த சுருதி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அவர் குழுவினருக்கு அனைவருக்கும் அவர் சார்பாகவே சிறப்பு செய்யப்படுகிறது.
தொடர்ந்து வீரர்களுக்கு முதலுதவி மருத்துவ சேவை செய்து வரும் தஞ்சாவூர் A to Z மருத்துவமனைக்கு நன்றி, நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு ரூபாய் 10,000 நன்கொடை வழங்கிய அண்ணன் மைனர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
மாமா சமயங்குடிக்காடு சிவசங்க அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. மாமா சிவசங்க அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஸ்டூவர்ட், குஜராத் ஜெயின் அணியின் சிறந்த நட்சத்திர வீரர் ஸ்டூவர்ட், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். புள்ளிகளை எடுப்பதில் வல்லவர். அவர் ஒரு கில்லாடி.
Tamil Thalaivas do or die.
தீபக்கின் பிடியில் சிக்குவாரா?
Tata coach, Tata Nagar Jharkhand coach, please.
பெண்கள் அணியை
அபிராஜ் அடங்காதவர். அடங்குற ஆளா நீ?
பெண்கள் அணியை தாங்கள் இல்லங்களில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான முதலுதவி செய்த அனைத்து வீட்டு உரிமையாளர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. முதலாவதாக பாலசிங்கம், மாணிக்கராஜ், ராஜசேகர், ஐயப்பன், ராஜப்பா, இளங்கோவன், கலா, சக்திவேல், லட்சுமணன், விவேக் செல்வமணி, ஜோதிநாதன், சதாசிவம் ஆகியோருக்கு விழாக்குழுவின் சார்பில் தற்போது மேடையில் சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். முன்னாள் கபாடி வீரர் அத்தான் வாசு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஸ்கோர் போர்டில் நிற்கிற கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
Score secure. Tamil Nadu 10 points, Tamil Thalaivas 12 points.
Official, நீங்க ஸ்கோர் போர்டை மறைக்கிறீங்க நீங்க.
10 Tamil Nadu, 12 Tamil Thalaivas.
kabaddi போட்டி.
10-12.
கபாடி போட்டிக்கு நன்கொடை வழங்கிய கண்ணதாசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பரபரப்பான ஆட்டம். மீண்டும் அபிராஜ், அற்புதமான ரைடர் அபிராஜ்.
ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சதீஷ் தமிழ்நாட்டின் தலை சிறந்த வீரர் மட்டுமல்ல, இந்தியாவின் தலை சிறந்த வீரர். இதோ வருகிறார் சதீஷ். மோதிரத்தை எடுத்து செல்ல வருகிறார். உற்சாகப்படுத்துகிறார்.
வழக்கறிஞர் தென்னம்நாடு ஈஸ்வரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சூப்பர் டேக்கிள் அபிராஜ்.
தன்விகா அரிசி மண்டி உரிமையாளர் விவேகானந்தன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. நாங்களாம் மேட்ச் வாங்குவோம், இங்கே நிற்கிறோம், அங்கே மேட்ச் பார்ப்பீங்களா? வாங்க.
Tamil Nadu coach, welcome please.
Number 28 இவர் வந்து இந்திய ராணுவத்தில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தேர்வாகியிருக்காரு. நம்பர் 28.
Tamil Thalaivas third.
Do or die.
கிராம பஞ்சாயத்தார் மாமா ரங்கசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
அடேங்கப்பா. அபிராம் அள்ளி சென்று விட்டார். கொத்து கொத்தாக எடுத்து செல்கிறார். ஸ்டூவர்ட்.
நம்பர் 28 ஸ்போர்ட்ஸ் கோட்டாவின் கீழே வந்து இந்திய ராணுவத்தில் பணியாற்ற போறாரு, தேர்வாகி இருக்காரு.
அற்புதமான புள்ளி. தமிழ்நாடு 12, தமிழ் தலைவாஸ் 18.
குளமங்கலம் ராமகிருஷ்ணன் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
தமிழ்நாடு பாரா, தமிழ் தலைவாஸ் அட்டாரா. 12-18. தமிழ்நாடு பாரா, தமிழ் தலைவாஸ் அட்டாரா.
கபாடி போட்டிக்கு ரூபாய் 10,000 நன்கொடை வழங்கிய SK Shanmuga கட்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது விளையாண்டு கொண்டிருக்கும் Satish என்பவர் யூமும்பா அணியில் விளையாடி
One more point, Tamil Thalaivas, 19 points.
Tamil Nadu 12 points.
Kulamangalam Balakrishnan அவர்களை திமுகவுடைய பொறுப்பாளர் குளமங்கலம் பாலகிருஷ்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கிறார். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையை நிர்வகித்த கடுமையான வசூல் பணியில் தொடர்ச்சியாக தொய்வின்றி எங்களை எல்லாம் வழி நடத்திய அழகு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அபியின் அற்புதமான புடி. மீண்டும் சதீஷ். அவர் முயற்சியை ஒருபோதும் கைவிட்டதில்லை. தொடர்ந்து முயற்சிக்கிறார். உற்சாகப்படுத்தவும். சதீஷ்
வெளியே செல்லும் வீரர்களுக்கு வழிவிட்டு கேட்டுக்கொள்கிறோம். வெளியே செல்லும் பெண்கள் அணியினருக்கு தயவுசெய்து வழிவிடவும்.
சிறந்த முறையில் 4 நாட்களாக அனைத்து அணி வீரர்கள், கமிட்டி மெம்பர்கள்
அருமையான புடி. மீண்டும் சதீஷா.
Tamil Nadu 16 points, Tamil Thalaivas 19 points. 16 Tamil Nadu, 19 Tamil Thalaivas.
அழகு.
தற்பொழுது பாடுபவர் விஸ்வா, தலை சிறந்த வீரர்.
4 நாட்களாக அனைத்து அணி வீரர்களுக்கும் கமிட்டி மெம்பர்களும் முக்கியஸ்தர்களுக்கும் உணவுகளை ஏற்பாடு செய்து சிறந்த முறையில் வழங்கிய அதனுடைய உரிமையாளர் ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ராஜேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அதே போன்று தன்மிக அரிசி மண்டி உரிமையாளர் விவேகானந்தன் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ச்சியான இந்த பணிகளை முன்னெடுத்த ஆனந்த் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. 3 பேர் வாங்கப்பா. அதே போன்று
Tamil Nadu 16 points, Tamil Thalaivas 20 points.
Stewart.
வெளிநாட்டிலிருந்து இந்த கபாடியை கண்டுகளிப்பதற்கு வந்திருக்கக்கூடிய முன்னாள் தந்தை பெரியாரின் இளைஞர் கபாடி வீரர் அர்னேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
அதே போன்று வசூல் பணியில் தொடர்ச்சியாக துவங்கிய நாள் முதல் இன்று வரை ஓய்வின்றி உழைத்தவரும் இந்த மேடையை ஒருங்கிணைத்து நடத்தி வருபவருமான மண்டலக்கோட்டை மோகன்தாஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அருணேசன் துண்டப்பத்திரிகை.
அற்புதமான தீபக் எக்ஸ்பிரஸ் இப்பதான் சூடு ஏறி இருக்கு. சதீஷ்.
Tamil Nadu 17 points, Tamil Thalaivas 20 points.
சிறந்த முறையில் அனைத்து உதவிகளையும் அலுவல் வேலையில் தொடங்கி வசூல் பணி வரை செய்து கொடுத்த தொண்டர்களின் தோழன் ரஞ்சித் வன்னிப்படு ரஞ்சித் குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. இவருக்கு சிறப்பு செய்கிறது 100% பொருத்தமாக இருக்கும். ஓய்வின்றி உழைச்சார் 2.5 மாத காலம்.
தமிழ்நாடு அணி ஒரு ராக்கெட்டை சரி செய்து உள்ளே அனுப்பியிருக்கிறது.
அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அந்த ராக்கெட் ஹரிஷ். தற்பொழுது இறங்கியிருப்பவர் 4ஆம் நம்பர் ஹரிஷ்.
Tamil Nadu 17 புள்ளிகளும் தமிழ் தலைவாஸ் 20 புள்ளிகளும் எடுத்து.
தமிழ்நாடு 17, தமிழ் தலைவாஸ் 20. விஸ்வா, விஸ்வரூபம் எடுக்கும் விஸ்வா.
ஹலோ, இந்த போட்டிக்கு 25,000 நன்கொடை வழங்கிய போஸ்டல் அஜித் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதே போன்று முன்னாள் கபாடி வீரர் ஆசால் என்கிற ரவிக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். முன்னாள் கபாடி வீரர் பார்த்திபன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த 4 நாள் போட்டியில வீரர்களை எளிதாக கையாளுறதுக்கு உதவிய தல ராஜேஷ், பஞ்சாயத்தார் ராஜேஷ் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். அதே போன்று அணிகளை தங்க வைத்த, வீட்டில் தங்க வைத்து பெருந்துதவியாக இருந்த மகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
விஸ்வா வீழ்வாரா, விஸ்வரூபம் எடுப்பாரா?
மகேந்திரன்
ஆகா, எடுத்து விட்டார்.
கொஞ்சம் தேர்ட் ரைடு விடையில கொஞ்சம் மேடையில் பேச வேண்டாம். மற்ற டயத்தில் இது பண்ணுங்க. தேர்ட் ரைடு இருக்கையில கொஞ்சம்
ஐயா மன்னிக்கவும்.
பரபரப்பான ஆட்டத்தில் தமிழ்நாடு 18, தமிழ் தலைவாஸ் 20. வெல்ல போவது யார்?
தமிழ்நாடு
தங்க மோதிரத்தை தட்டி எடுத்து செல்ல போவது யார்?
தமிழ்நாடு அட்டாரா, Tamil Thalaivas 20. Super tackle.
It's a do or die. Tamil Thalaivas third raid.
Super tackle. விஸ்வாவின் விஸ்வரூபம் ஆரம்பம். விஸ்வா வீழ்ந்து விட்டார். சாகரின் பிடியில் விஸ்வா வீழ்ந்து விட்டார். சூப்பர் டேக்கிள், 2 புள்ளிகள்.
தொண்டராம்பட்டு தொழிலதிபர் சித்திரவேல் அவர்கள் ரூபாய் 50,000 நன்கொடை வழங்கினார்கள். அவர்கள் சார்பாக அவருடைய உறவினர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறோம். தூயவன் மேடைக்கு வாங்க. அண்ணன் தொண்டராம்பட்டு சித்திரவேல் சார்பாக அவங்களுக்கு சிறப்பு செய்யப்படுது. மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்த கலைச்செல்வன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.